மரியாதைக்கும் மிக்க எங்களெல்லாம் வழிநடத்தி சென்ற இந்த காங்கிரஸ், அதாவது தூய்மையின் சிகரம்னா இன்னைக்கு வரைக்கும் ஐயா கக்கனையாவை தான் சொல்லுவாங்க. அவருடைய நாற்பத்தி ரெண்டாவது நினைவு நாள்ல தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக ஒரு வீர வணக்க பேரணியை அவர் நினைவு நாளில் நடத்தியிருக்கோம். ரொம்ப சிம்பிளா முடிச்சுக்கிறேன். ஐயா கக்கன் ஐயா புகழை வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க இன்னும் தூக்கி பிடிக்கணும். மக்களும் வந்து அவரை மாதிரி தலைவர்கள் வந்து இன்னைக்கு வாழ்ந்திருக்காங்க. அரசியல்னாலே இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வந்து தப்பான போக்குல இருக்கிறதும் அரசியல் இருப்பாங்கன்ற ஒரு பார்வையில இருக்காங்க. அதை போக்கணும்னா தமிழகம் போ போற்றுதலுக்குரிய தமிழக முதல்வருக்கு ஒரு ஒரே ஒரு கோரிக்கை, ஐயா கக்கனுடைய ஐயாவுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து மாணவர்கள் பாடத்துல துணை பாடமா சேர்க்க வேணும். அப்பதான் இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் இளைஞர்கள்லாம் இவ்வளவு தூய்மையாகவும் வாழ முடியும், அரசியல்ல இவ்வளவு எளிமையாகவும் வாழ முடியும்ன்றதுக்கு ஒரே உதாரணம் ஐயா கக்கன் ஐயா தான். எத்தனையோ ஆண்டுகள் நம்ம கடந்து வந்தாலும் இன்னைக்கும் எளிமையின் சிகரமா யாரை சொல்றோம்னா ஐயா கக்கனா சொல்றோம். தூய்மையின் சிகரம்னா இன்னைக்கு வரைக்கும் கக்கனா. அவருக்கு போட்டியாளர் ஒருத்தர் கூட யாருமே வராம சூழ்நிலை இன்னைக்கு அரசியல் இருக்குது. இது உண்மை, இது யதார்த்தம். இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும்னா ஐயா கக்கன் ஐயாவை வந்து ஏதோ ஒரு சமூக தலைவரா வந்து பாக்குறாங்க. அதை கண்டிப்பா ஏற்புடைய அது அல்ல. பெருந்தலைவர் காமராஜருக்கு என்ன புகழ் இருக்கோ, பெருந்தலைவர் காமராஜருக்கு என்னெல்லாம் மரியாதை இருக்கோ அதற்கு ஈக்குவலாக ஐயா கக்கனையாவும் போற்ற வேண்டும் என்ப என்பதை இந்த நேரத்துல தமிழக காங்கிரஸ் வலியுறுத்தி சொல்லுறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ரிசர்வ் சீட்டு, அதாவது தனி தொகுதிக்குள்ள மட்டும் நிக்கிற வேட்பாளர்களும் இந்த ஐயா கக்கன் ஐயா புகழ் வந்து பாட மறுக்கிறாங்க. அதை வந்து கண்டிக்கத்தக்கது. ஒவ்வொரு தனி தொகுதியில இருக்கிற தலைவர்கள், அது காங்கிரஸ் கட்சியில மட்டும் இல்ல, அனைத்து தொகுதியில் அனைத்து கட்சியில இருக்கிற தலைவர்களும் கக்கன் ஐயாவை போற்றணும், பாபா சாஹேப் அம்பேத்கரை போற்றணும்ன்ற முறையை எடுத்துட்டு வரணும். அதை வந்து இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பாக அனைவருக்கும் கோரிக்கை வைக்கிறோம். முதல்வருக்கு மீண்டும் வந்து ஒரு முறை கோரிக்கை, நிறைய அதாவது சமூக நீதியின் காவலர்களாக திகழ்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் சமூக நீதியின் முதல்வர் வந்து மணிமண்டபம் கட்டியிருக்காரு. ஐயா கக்கன் அவர்களுக்கும் அந்த மணிமண்டபத்தை கட்டுறதுக்கு வழிவகை செய்யணும். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சியின் துறை சார்பாக இன்னைக்கு வைக்கிறோம். நாங்க மாதிரி வந்து அவர் வாழ்ந்த பகுதியான உஸ்மான் சாலையில மேம்பாலம் வந்து இன்னைக்கு கட்டிட்டு இருக்காங்க. அந்த மேம்பாலத்துக்கு போட்டதற்குரிய எளிமையின் சிகரம், அதாவது தூய்மையின் சிகரமாக வாழ்ந்த ஐயா கக்கன் ஐயாவுடைய பேரை அந்த மேம்பாலத்துக்கு வைக்குமாறு தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சியின் துறை சார்பாக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதையும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். செய்வோம், கண்டிப்பாக கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம். இந்த அசாதாரண சூழ்நிலை மழை வெள்ளம் பிரச்சனை இருந்தோடனையும் முதல்வரை சந்தித்து இந்த கக்கன் ஐயாவுடைய அந்த பேரை வந்து அந்த மேம்பாலத்துக்கு வைக்கிறதுக்கும், அவருக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கும், மாணவர்களினுடைய பாட புத்தகத்துல துணை பாடகமா அவருடைய வாழ்க்கை வரலாறு கொண்டு வரதுக்கு உண்டான வேலையை வச்சு எஸ்சி துறையின் சார்பாக ஒரு மனு தயார் செய்து மரியாதைக்குரிய முதல்வர்கிட்ட நேரம் கேட்டு அந்த கோரிக்கையை அவருடைய நேரடியாக சமர்ப்பிப்போம்.